ஒன்றா சின்ன சவன் நாயர் மாடு.
டாடா ஏசிக்காரன் மறுபடியும் ஒரு இடத்துல நிப்பாட்டி போய் பாருங்க. டாடா ஏஸ் பிடிக்காத மூவ் பண்ணுங்க, அடிக்கடி மூவ் பண்ணுங்க. ஒரு டாடா ஏஸ் முன்னாடி போச்சுன்னா ஒரு டாடா ஏஸ் இங்க வரணும். ஜிக்ஜாக்கா மூவ் பண்ணுங்க, ஒரே இடத்துல போடாங்க. லாஸ்ட் அந்த கொடி கம்பத்துல எல்லாம் அப்படியே நிக்கிறாங்க பாருங்க, கையில வச்சுக்கிட்டு.
வர மாதிரி
ஒரு டாடா ஏஸ் இங்க வந்துச்சுன்னா ஒரு டாடா ஏஸ் அங்க நிக்கணும். அப்படி ஜிக்ஜாக்கா மூவ் பண்ண ஒரே இடத்துல நிப்பாட்டாங்க.
மாடு வெற்றி பெற்றது. அதான் குடிப்பான். அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வருகின்ற மாடு கருங்குளம் கம்பத்தார் குடும்பம் தோமஸ் மாடியா.
அந்த மாடு வந்து அண்டாப்பா, ஊரு சேர்ந்தா அண்டா. பெண்ணன் சாமிநாதன் வந்து ஒரு அண்டாப்பா. வழக்கறிஞர் பெண்ணன் சாமிநாதன் வந்து ஒரு அண்டா.
மாடுபிடி வீரர்களுக்கு மூணாவது பேச்சுக்கு ஆள் இல்லையா? பசங்க உள்ள வாங்கப்பா.
தம்பி, இந்த பேச்சு என்ன ஃபர்ஸ்ட் பேச்சு
பிரவீன எங்கடா இருக்கீங்க? போங்கடா. மாப்பிள்ள சுள்ளன்
மாடு அருமை அருமை.
மாடு கருங்குளம்
மாடு
டபிள்யூ காய்கடை குடும்பம் மாடு.
மாடு புடி மாடு பிடி. வர மாடு வந்து கருங்குளம் மாடுன்னு சொல்லிதான் சரி, செந்தில் மாடுனாலும் சரி, மந்த மாடுனாலும் சரி, வர மாடு ஒரு பேரு அது மட்டும் சொல்லிட்டு விடு. மிச்சம் நான் சொல்லிக்கிறேன். நான் வந்து பேசி பிடிச்சாச்சா பிடிக்கலையா, ஜெயிச்சு மாடு ஜெயிச்சா பிடிக்காது பிடிச்சா எதுவுமே சொல்ல முடியல. ஐப்பா வர மாடு வந்து ஊரின் சார்பாக ஒரு நாடகம் எழுதிப்பான். வர மாட்டுக்கு வந்து ஊரின் சார்பாக ஒரு நாடகம் எழுது.
வருகின்ற மாடு கருங்குளம் பம்பைக்குட்டி சவர்ராஜ் மாடியா.
பா சிறப்புத்துண்டு மாடு மாடு வெற்றி பெற்றது. ஊரின் சார்பாக ஒரு நாடகம் எழுதிப்பா. ஊரின் சார்பாக ஒரு நாடகம் இல்லை, நாடகம் இல்லை விடுவு.
கணக்கப்பிள்ளை மாடியா.
எப்பா கருணா வணக்கம் கேசியர் வடிவேல் இருப்பா. ஒரு அண்டாப்பா. RK Kannan நறுபடி வழங்க ஒரு அண்டா. அருமடா அருமடா.
வருகின்ற மாடு கருங்குளம் அந்தோணியார் கோவில் மாடு. காளையின் பேர் கன்னி மரியம்மாள் குருப்ஸ் மாடு.
சூப்பரா சூப்பர் அருமடா அருமடா.
சிவப்பு டீச்சர் எங்க போறீங்க?
பிரைஸ் அங்கதான் போடுவாங்க.
உன் தம்பி விடியா மாடு புடி மாடி வாயா. தம்பி மாடு புடி விட்டு வெளியில போ, வெளியில போ.
வெளியில போ.
வெளியே வாப்பா.
கண்டவனுக்கு இடைஞ்சல் பண்ற, பின்னாடி போ. டேய்
சிவப்பு டீச்சர்
ஓடாப்புடு ஓடாப்புடு. போ மாட்டு சொன்ன கேக்குறியா? சரிப்பா சரி.
சரிப்பா, சரி. ஒரு ஹேண்ட் பாக்ஸ் டிவிக்கு வழங்க ஒரு ஹேண்ட் பாக்ஸ். பிரதீப் நினைவாக ஒரு சேர்ப்பா.
ஏய் ரோஸ் கலர் பண்ணிடுறேன். ஏய் தக்காள டேய்.
சூப்பர். அப்படி இல்ல, அப்படி இல்ல கொடுத்தேன்.
ஏன் நிக்கிறேன் அந்த பையன்?
பால் வாலிப்பா.
வருகின்ற மாடு திருச்சி மாவட்டம் துவாக்குடி மரவ தேவசகாய மாடு.
எல்கேஎஸ் குரூப் சொல்லுங்க. அருமடா அருமடா, சூப்பரா சூப்பரா. தம்பி அவன் பிடிச்சிருக்கே கும்பம் நோன்றா வாங்க நோன்றா உடியா. சும்மா மாடாச்சு அந்த வேணாச்சு.
வருகின்ற மாடு
மாடு புடி மாடியா புடியா தம்பி புடியா.
இச்சி மரத்துப்பட்டி பெரியக்கா காளிப்புலவர் கண்ணன் சார்பாக கொண்டு வந்த மாடு விராலிமலை வக்கீல் பால்ராஜ் மாடு.
தம்பி மாடு தம்பி மாட்டுக்காரு மாடு தள்ளி கூட்டு போ. தம்பி மாட்டுக்காரு மாடு தள்ளி கூட்டு போ.
தொழுவுக்கு தெக்கால ரெண்டு பேரும் காய் வெட்டி காவி வெட்டி ஒண்ணு கீழே இறங்க மேலே போங்க.
எப்பா
ரெண்டு பேரும் நிக்கிறீங்க, ரெண்டு மூணு ஆச்சு, மூணு நாலு ஆச்சு. இப்ப ஒண்ணு கீழே இறங்க மேலே போயிருங்க, இல்லாட்டி மேலே இருக்கீங்க.
வருகிற மாடுக்கு ஊரின் சார்பாக நாடகம் எழுதுப்பா. என்னப்பா பண்றீங்க தம்பி? கைத்தோட என்னவே பண்றீங்க? இப்படி போல வெயில் இருக்க எப்படி பிடிப்பாங்க? ஓ கைத்த முடியா இல்ல வீடு குடிப்பையா? வீடு குடிப்பா மாமா, உனக்கு எதுவும் இல்லப்பா, வீடு குடிப்பா. அப்படியே
நான் துண்டு போட்டு வெளியே போங்க, வெளியே மேலே இருங்க. இங்க எதுக்கு நின்றுறீங்க? இப்ப அங்க போங்க, கடைசிக்கு போங்க, காட்சி இருந்தா கடைசிக்கு போங்க. இங்க எதுக்கு நின்றுறீங்க?
சசிவனே ஒரு நிமிஷம், இந்த டோக்கன் வாங்குற
கயிறு வச்சு
அருமடா அருமடா, மாடு வெற்றி பெற்றது. சொல்லு தம்பி.
சசிவன் டோக்கன் மாடியா?
பார்த்த சார் வழக்கறிஞர் குளமங்கலம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. வர்ற மாட்டுக்கு குளமங்கலம் வக்கீல் பார்த்த சார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமடா, மாடு வெற்றி பெற்றது.
42 42.
தம்பி அடுத்த மாடு, அடுத்த மாடுப்பா தம்பி, அடுத்த மாடு சொல்லுப்பா.
வருகின்ற மாடு திருச்சி மாவட்டம் பிராட்டியூர் மனோ மாடு.
வர மாட்டுக்கு வந்து கருவா பிரதீப் நினைவாக ஒரு சேரு, டிவிக்கு சார்பாக ஒரு ஹேண்ட் பாக்ஸ்.
ஏய் மாட்டுக்காரியா வெளியே போ.
வர மாட்டுக்கு
வெளியே போ, பேசுற மாட்டே, வெளியே போ, வெளியே போ.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
42 வெளியே கூட்டி போங்க.
செந்தில் யோவான் மாடு.
மதுரை சிற்பன் சொல்லுவாங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வருகின்ற மாட்டுக்கு மதுரா சிற்பர் சொல்லுங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
செந்தில் போலீஸ் மாரியா. சேலம் மாவட்டம் செந்தில் போலீஸ் மாடு.
புடிப்பா, ஒரு புடிப்பா. அண்ணா மாட்டுக்காரன் வந்து தள்ளி போயிருந்தேன். விடுப்பா, புடி புடி மாடு புடி, மாட்டுக்கார தள்ளி.
மணி மாரியா, கொத்தனார் மணி மாரியா.
மாடு வெற்றி பெற்றது. மாடுடைய பொச்சடி அப்படிப்படுகிறது.
வருகின்ற மாடு திருச்சி மாவட்டம்
எப்ப பிஆர் திருப்பூர் டோக்கன் கொண்டு வாப்பா. மாடு வண்டி விடுதுப்பா.
005 காரி சென்னை மெரினா
என்னப்பா பிரைஸ்? பெரிய அண்டாப்பா. கருங்குளம் பிரதீப் நினைவாக ஒரு அண்டாப்பா. அஞ்சா போடு. பிரதீப் நினைவு. அருமடா அருமடா. மாடு சூப்பர் மாடு. மாடு வெட்டி போட்டுருச்சுப்பா. மாடு வெட்டி போட்டுருப்பாங்க. பெரிய அண்டாப்பா.
பாகனூர் மாரியா, பாகனூர் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு.
ஜெயநாதன் சிட்பண்ட் சுரங்கம் ஒரு அண்டாப்பா. சிறப்புடா சிறப்பு. மாடு வெற்றி பெறுது.
கருங்குளம் நொச்சிமேடு தானப்ப
சேரு என்னது? ஆட் வாட்டர்ப்பா, ஆட் வாட்டர்.
திருச்சி மாவட்டம்.
அருமடா அருமடா
வருகின்ற மாடு
சூப்பரா. மாடு புடி. இந்த மாடு பிரயோஜனப்பா. ஏ பிரயோஜனப்பா, விளையாடுவா. ஏ இந்த மாடு இருப்பா, ஒரு கட்டில்பா.
ஏய் மாட்டுக்கார தள்ளி போ, மாட்டுக்கார தள்ளிக்க,
ஊரின் சார்பாக ஒரு நாடா கட்டில். ஊரின் சார்பாக ஒரு நாடா கட்டில்.
மாட்டுக்கார தள்ளிக்க.
சூப்பரா சூப்பரா அருமடா. குடும்ப இறை குடும்பம் எல்லாம் மேலே ஏறி நிக்கிறீங்க. சூப்பர்மா சூப்பர். புடி இறை குடும்பம் எல்லாம் மேலே ஏறி நிக்கிறீங்க. ஆனா மாடு வெட்டி படுது. மாட்டை புடிச்சு போனேன். மாடு வெட்டி படுது. மாட்டுக்கே கேட்டு சார், அதான் போகுது.
நினைவு மாரியா.
பிரயோஜனப்பா. ஊரின் சார்பாக ஒரு நாடகம் இல்லை. ஊரின் சார்பாக நாடா கட்டலுப்பா. ஏய் எல்லாம் மேலே ஏறிக்கிறீங்க, மாடு மட்டும் ஒட்டே நிக்கிறீங்கள.
டேய் ஊரா துண்டு, டேய் டேய் ஊரா துண்டு, வெளியே போ, இல்லாட்டி போலீஸ் ஒப்படைச்சிருவான்.
தம்பி
வெளியே போயிரு.
உருவா உருவா. என்னப்பா பண்ணி மாடு விடுப்பா.
வாலண்டியர் சார் அவரை கிழக்கு அனுப்பிவிடுங்க.
சூப்பரா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. தம்பி பிரிச்சா டோக்கன் கொண்டு வாப்பா. பிரிச்சா டோக்கன் இல்ல, மேல இல்ல, கொண்டு வா.
வருகின்ற மாடு இபி ஜேம்ஸ் மாரியா. கருங்குளம் இபி ஜேம்ஸ்
ஆஹா, உள்ளே வச்சு செய்தியா. சூப்பர்யா, அருமடா அருமடா அருமடா, செம்மடா, சூப்பர்டா, அருமடா அருமடா, சூப்பர்டா சூப்பர்டா. தொட்டு பாரு, ஒரு நாளா கட்டுப்பா.
மாட்டுக்காரு பச்சை பையன் தள்ளி போ, தள்ளி போ. நான் அறிவிக்கல, இன்னும் அறிவிக்கல, வெளியே போ, தள்ளி போ.
சூப்பர் தம்பி. மாடு
நான் அறிவிக்கல, ஊர் சார்பா அறிவிக்கல, தள்ளி போ.
மாடு எப்ப மாட்டுக்காரர் வந்து நாங்க அறிவிச்சது அப்புறம் பக்கத்து வா. மாடு வெட்டி விடுது. மாடு சிறப்பு. மாடு வெட்டி விடுது.
தம்பி தம்பி
வருகின்ற மாடு
தம்பி 25 35 எது காயமா? 35 பாத்துக்க, உடம்பு பாத்துக்க.
அடுத்த மாடு என்னப்பா? எவ்வளவு அடுத்த மாடு என்ன? மாடு பிடிப்பா, மாடு பிடிப்பாண்டு மாடு குத்திக்கு முன்ன ரெண்டு மாடு அடுத்த மாடு அடுத்து வந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு அண்டாப்பா.
மாட்டுக்கார தள்ளி போ. பிரைஸ் தர மாட்டேன், பிரைஸ் தர மாட்டேன். மாட்டுக்கார தள்ளி போ. தகுதியற்ற மாடாக அறிவிக்கப்படும், தள்ளி போயிரு. ஏ உள்ள பண்ணு சொல்ல கேட்க மாட்டியா? தள்ளி போய் போறான்.
வர மாட்டுக்கு வந்து
தள்ளி போறான்.
கருவூல பெர்னட் சாமிநாதன் அவர்களுக்கு ஒரு சில்வர் அண்டா.
35, ஏ 35 35 உடம்பு எப்படி இருக்கு?
Right right.
மாட்டுக்கார தள்ளி போ. பிடிக்கிறதுக்கு இடைஞ்சல் பண்ணாத.
எப்பா வருகின்ற மாட்டுக்கு பெர்னட் சாமிநாதன் வழக்கறிஞர் வழங்க ஒரு அண்டாப்பா. ஏ மாடு அடிச்சிருப்பா.
எங்க ஆளுங்க 10 மாட்டுக்கு ஒரு மாடு தான் பிடிக்கிறாங்க, அதையும் பிடிக்கிறோம் பண்றீங்க.
திருப்பிட்டு வெளியில வந்து துட்டு சுத்துறீங்க, மாட்டை திருப்பி சுத்துறீங்களா? போதுமா?
போதும் போதும். வருகின்ற மாடு
மாடு கொடுப்பா, அந்த மாடு கொடுப்பா, ஒரு பேச கொடுப்பா, ஒரு அண்டா கொடுப்பா.
வருகின்ற மாடு திருச்சி மாவட்டம் லால்குடி மயிலரங்கம் முன்னாவின் கருடன் காவல்துறை மாடு.
இல்ல வர மாடு வந்து ஊரின் சார்பாக நாடகம் கட்டில்பா. வருகின்ற மாட்டுக்கு ஊரின் சார்பாக நாடக கட்டில் குடிப்பா. ஒரு ஆள் குடிப்பா. மாடு விளையாண்டா நாங்க பிரைஸ் அறிவிப்போம். விளையாண்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள் உண்டு. சூப்பரா மாடு வெற்றி பெறுது.